Minkaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது வீட்டில் ஏர் கண்டிஷனை எப்படி சரியான முறையில் ஆன் செய்து ஆஃப் செய்வது, இது தெரியலனா current bill கண்டிப்பாக எகிரும். இப்போது பெரும்பாலானோர் வீட்டில் AC சாதனம் பயன்படுத்தப்படுகிறது. ஏசியை பயன்படுத்துவது ஒரு பெரிய விஷயம் இல்லை என்றாலும் அதிகளவு மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஏசியை சாமர்த்தியமாக பயன்படுத்துவது தனித்திறமையாக பார்க்கப்படுகிறது. AC பயன்படுத்தும் ஒவ்வொரு பயனருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள் கட்டாயம் இருக்கத்தான் செய்கிறது. அதுவே நிஜமும் கூட. இதை யாராலும் மறுக்க முடியாது. உண்மையை சொல்ல போனால் சில சூட்சுமங்களை தெரிந்து கொண்ட பின் உங்கள் ஏசியை நீங்கள் சரியாக இயக்க பழகினால் கட்டாயம் உங்கள் மின்சார கட்டணத்தை கொஞ்சமாவது மிச்சம் பிடிக்கலாம். அத்தகைய சில AC சூட்சுமங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலான AC பயனர்களுக்கு இருக்கும் பெரிய சந்தேகம் எப்படி ஏசியை சுவிட்ச் ஆன் செய்து சுவிட்ச் ஆஃப் செய்ய வேண்டும் என்பதுதான். புதிய AC பயனர்களுக்கு இது பெரிய குழப்பமாகவே இருக்கிறது. சரியான முறையில் ஏசியை சுவிட்ச் ஆன் செய்து ஆஃப் செய்யவில்லை என்றால் மின்சார கட்டணம் அதிகமாகும் என்ற கருத்து ஒன்று பரவலாக கூறப்பட்டு வருகிறது. இது உண்மையா, இல்லை இந்த கருத்து வெறும் வதந்தியா என்று பலருக்கும் இங்கு சந்தேகம் இருக்கிறது. இதற்கான விடையை நீங்கள் முதலில் தெரிந்து கொண்டால் ஒரு மாபெரும் குழப்பத்திலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஏசியை சரியான முறையில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யவில்லை என்றால் கட்டாயம் current bill எகுறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த கருத்து ஒரு வதந்தி அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீட்டில் உள்ள ஏசியை ஆன் செய்வதில் எந்தவித சிக்கலும் இல்லை என்றாலும் சரியான முறையில் உங்கள் ஏசியை நீங்கள் ஆஃப் செய்யவில்லையே என்றால் கட்டாய மின்சார கட்டணம் அதிகரிக்கத்தான் செய்யும். ஏசியை ஆன் செய்வதற்கு எது சரியான முறை? உங்கள் வீட்டில் உள்ள ஏசியை ஆன் செய்ய முதலில் நீங்கள் ஸ்டெபிளைசரை சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். ஸ்டெபிளைசர் சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். பிறகு பச்சை நிற விளக்கிற்கு ஸ்டெபிளைசர் மாறியவுடன் நீங்கள் உங்கள் AC ரிமோட் மூலம் உங்கள் ஏசியை ஆன் செய்யலாம். இதுதான் சரியான AC சுவிட்ச் ஆன் முறையாகும். இதில் தவறு ஏற்பட வாய்ப்பே இல்லை என்பதனால் இதில் சிக்கல் இல்லை. ஆனால் உங்கள் ஏசியை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யும் முறையில் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். சரியான முறையில் எப்படி ஒரு ஏசியை சுவிட்ச் ஆஃப் செய்வது என்பதை இப்போது பார்க்கலாம். AC பயன்படுத்தும் பல பயனர்கள் ஏசியை ரிமோட் மூலம் ஆஃப் செய்கிறார்கள் அல்லது ஸ்லீப் மோடில் ஏசியை இயக்க டைமர் செட் செய்து விடுகிறார்கள். அத்தோடு AC ஆஃப் ஆகிவிடும் என்று தவறாக நினைக்கிறார்கள். டைமர் செட் செய்த பிறகு உங்கள் AC ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகுதான் ஸ்லீப் மோடிற்கு தான் செல்லுமே தவிர முழுமையாக ஆஃப் செய்யப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பின்னணியில் உங்கள் AC மின்சாரத்தை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டேதான் இருக்கும். அதே போல ரிமோட் மூலம் சுவிட்ச் ஆஃப் செய்யும் பொழுது இதே நிலைதான் நீடிக்கிறது. முழுமையாக ஒரு ஏசியை சுவிட்ச் ஆஃப் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ரிமோட் மூலம் ஆஃப் செய்த பிறகு ஸ்டெபிளைசர் சுவிட்சையும் ஆஃப் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் மட்டுமே உங்கள் AC பின்னணியில் மின்சாரத்தை பயன்படுத்தாது. இதுவே சரியான AC சுவிட்ச் ஆஃப் முறையாகும். இல்லையெனில் உங்கள் மின்சார கட்டணம் கண்டிப்பாக அதிகரிப்பதை தடுக்கவே முடியாது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.